F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தினத்தில் யுத்த வெற்றியை பற்றி பேசாத ஜனாதிபதி நாமல் ராஜபக்ஷ கடும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அமெரிக்க பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீன் ஆவணத்தில் இலங்கையின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பாடசாலை மட்டத்தில் பெற்றோர்களிடம் அறவிடப்படும் நிதி குறித்து பிரதமர் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்புடன் மேலதிக கொழுந்தை பறிக்குமாறு வற்புறுத்தல். முல்லோயாவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அரசாங்கத்தின் செயற்பாடு குறித்து ரிஷாட் பதியுதீன் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பாலியல் தொந்தரவால் நானூற்று ஐம்பத்தொன்பது சிறுவர்கள் பாதிப்பு. ஆஸ்திரேலியாவில் அறுநூறுக்கு மேற்பட்ட குற்றச்சாட்டுகளுடன் நபரொருவர் கைதானார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
சுதந்திர தினத்தன்று விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடிய வீரர்களின் போர் வெற்றியை பற்றி ஜனாதிபதி கருத்துக்களை வெளியிடாமை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார்.
නිදහස් දිනේදීත් අර රණවිරුවෝ යුද්ධය අවසන් කරපු එක ආඩම්බරෙන් කතා කරන්න බෑ. ආණ්ඩුව හිතනවා නම් L T T ත්‍රස්තවාදය පරාජය කරපු එක ජාතිවාදයක් කියලා නෑ. ඒක ජාතිවාදය නෙවෙයි. අපි දෙමළ ජනතාව එක්ක යුද්ධ කරේ නෑ. අපේ රටේ නිදහස් දිනේ රාජ්‍ය නායකයාට ඒක අභිමානයෙන් කියන්න කොන්දක් නැත්තම්. ඉතින් එහාට ගරු සභාපතිතුමිය මේ ආණ්ඩුවේ ක්‍රියාකලාපය ගැන කතා කරලා වැඩක් වෙන්නේ නෑ.
உலக நாடுகள் தங்கள் சுதந்திர தினங்களில் படைப்பிரிவுகளின் வெற்றிகளைப் பற்றி பெருமையுடன் பேசுகின்றன. சில நாடுகள் முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் வெற்றிகளை கூட உலகுக்கு எடுத்துச் செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிட்வா சூறாவளியின் போது ஆயுத படைகளின் பங்களிப்பு பற்றி ஜனாதிபதி பேசினாலும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வீரர்களின் வெற்றிகளைப் பற்றி பேசுவதற்கு அவருக்கு தைரியம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வெற்றியை இனவாதம் என்று அரசாங்கம் நினைத்தால் அது தவறானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அத்துடன் தாங்கள் தமிழர்களுக்கு எதிராக யுத்தம் செய்யவில்லை என்றும் உலக நாடுகளை அழிக்க முடியாது என்று கூறிய பயங்கரவாதத்துக்கு எதிராகவே யுத்தம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மரியாதை வேட்டுகளை தாண்டி போர் வீரர்களின் வெற்றி, அவர்களின் பங்களிப்பு குறித்து பேசுவதை ஜனாதிபதி விரும்பவில்லை என்றால் இந்த அரசாங்கம் குறித்து பேசுவதில் பயனில்லை என்றும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட ஆவண காப்பகத்தில் இலங்கை என்ற பெயர் நூற்று எண்பத்தெட்டு தடவைகள் இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எப்ஸ்டீன் தொடர்பான மின்னஞ்சல்கள், பயண தொடர்புகள், தொடர்பாடல் குறிப்புகள் மற்றும் மூன்றாம் தரப்பினருடான உரையாடல்களில் இலங்கையின் பெயர் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. எனினும் இவை பெரும்பாலும் தற்செயலான நிகழ்வுகள் என்றும் தனிநபர்கள் இலங்கைக்கு சென்றமை அல்லது அங்கிருந்து திரும்பியமை குறித்த தகவல்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வசிப்பிட விவரங்கள், கல்விசார் குறிப்புகள், நேர வலயங்கள், பொதுவான உரையாடல்கள், இலங்கையில் தங்கியிருந்தமை அல்லது அங்கு செல்வதற்கான திட்டங்கள் போன்ற சாதாரண உரையாடல்களும் அவற்றில் உள்ளடங்குகின்றன. இந்த தேடல் முடிவுகளின் அடிப்படையில் எப்ஸ்டீனின் குற்ற செயலுடன் இலங்கை ஒரு முக்கிய இடமாக இருந்ததற்கான எந்தவொரு ஆதாரமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு தேவையான ஸ்மார்ட் பலகைகளை கல்வி அமைச்சு பாடசாலைகளுக்கு விநியோகிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் அதற்காக பாடசாலை மட்டத்தில் பெற்றோரிடம் நிதி வசூலிப்பதை உடனடியாக நிறுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கோரியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலவச கல்வியை குறைப்பதற்கோ அல்லது ஸ்ரீ ஜயவர்தனபுர பல் மருத்துவ பீடத்தை மூடுவதற்கோ எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்றும் பிரதமர் இதன்போது கூறியுள்ளார். அத்துடன் ஒன்று முதல் ஐந்து வரையான தரங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் தனிப்பாடமாக கற்பிக்கப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தொழில்நுட்ப உலகத்துடன் இணைந்து பயணிப்பதற்காக ஒவ்வொரு வயது பிரிவினருக்கும் ஏற்றவாறு தொழில்நுட்ப அறிவை வழங்குவது குறித்து நிபுணர்களின் ஆலோசனைக்கு அமைய கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்தின் கீழ் நாற்பத்தொரு சிகிச்சை நிலையங்கள் செயற்படுத்தப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அதற்கமைய தற்போது குறித்த சிகிச்சை நிலையங்களில் எய்ட்ஸ் தொற்றாளர்கள் நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தொரு பேரும், சிபிலிஸ் என்ற பால்வினை தொற்று நோயாளர்கள் ஆயிரத்து நானூற்று அறுபத்தொன்பது பேரும், ஹெர்பிஸ் நோயாளர்கள் இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொரு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
அத்துடன் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்துவதற்கான மாத்திரைகளில் முப்பத்தாறாயிரத்து நானூற்று இருபத்தொரு மாத்திரைகள் கையிருப்பில் உள்ளன. அந்த கையிருப்பு அடுத்த நான்கு மாதங்களுக்கு போதுமானது என்றும் அமைச்சர் நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் தற்போது குறித்த நோய்களுக்கான மருந்து தட்டுப்பாடு ஏற்படவில்லை எனவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்திற்கு உதவியாக உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை விசாரணைக்காக மேலும் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த அனுமதியை வழங்கியுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் திகதி வழங்கிய தடுப்பு காவல் உத்தரவு நிறைவடைந்தது. இந்த நிலையில் மேலும் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கோரப்பட்டமைக்கு அமைய இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற பிரதிவாதி கூண்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா ஹங்குராங்கெத்த முல்லையா தோட்ட தொழிலாளர்கள் இன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். வேலை செய்யும் மணித்தியாலத்தை அதிகரிக்கவும் இருபது கிலோ கொழுந்துக்கு மேலதிகமாக இருபத்தாறு கிலோ தேயிலையை பறிக்குமாறு நிறுவனங்கள் கட்டாயப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டது.
இரநூறுவா சம்பளம் கூட்டுனீங்க, ஆனால் கம்பெனியால் இரநூறுவா எங்களுக்கு கூட்டியிருக்கு. ஆனால் நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ காலம் சொல்லலை, தோட்ட தொழிலாளிக்கு இருபத்தாறு கிலோ எடுக்க சொல்லி, ஆனால் கம்பெனியால் எங்களை சொல்லியிருக்கு இருபத்தாறு கிலோ எடுக்க சொல்லி. இது என்ன நியாயம்னு நாங்கள் கேட்டு கேட்க கேட்டுக்கிறோம்.
இருபது கிலோ எடுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் எல்லாமே எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு கொழுந்து இல்லாத பிரச்சனை, கொழுந்து ஒரு சில நேரத்தில் இருக்கும், இந்த காலத்தில் இல்லை, பூச்சி தின்னு அது தின்னு எல்லாமே எங்களுக்கு கொழுந்து எடுக்கிறதுக்கு இல்லை, வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஏன்னு கேட்டால் இருபது கிலோவுக்கு மேலே எங்களுக்கு ஏறவும் ஏறாது. இப்போ சரியான கஷ்டத்தில் தான் நாங்கள் இருபது கிலோவும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு. அதனால தயவு செய்து கேட்டு எல்லாம் சொல்லுங்க.
இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரித்துள்ள நிலையில் அவர்கள் பறிக்கும் கொழுந்தின் கிலோகிராமை அதிகரிக்க கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
மலையக மக்களுடைய சம்பள அதிகரிப்பு பற்றி நாங்கள் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதாவது முழுமையாக சந்தோஷப்படாவிட்டாலும் அரசாங்கம் கொடுப்பதாக சொன்ன ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பாராட்ட வேண்டும். எது எப்படி இருந்தாலும் இந்த சம்பள அதிகரிப்பு என்ற அடிப்படையிலே சம்பளத்தை கொடுத்துவிட்டு அவருடைய கிலோ எடுப்பதை அதிகரிக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு நாலு கிலோவை கூட எடுத்தால் அந்த இருநூறு ரூபாய் சம்பளம் அதில் போயிடும். ஆகவே அப்படி இல்லாமல் முழுமையாக சம்பளத்தை மட்டும் அந்த சம்பளத்தை பெறுவதற்கான வாய்ப்பை தோட்டங்களிலே நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
சத்தோச நிறுவனம் ஊடாக கரம் மற்றும் தாயக்கட்டைகளை இறக்குமதி செய்ததில் மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் பிரதிவாதிகளால் முன்வைக்கப்பட்ட ஆரம்பகட்ட ஆட்சேபனைகள் மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் இருபத்தைந்தாம் தேதிக்கு இந்த தீர்ப்பை நீதிபதி ஒத்திவைத்துள்ளார். இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் நந்த மல்லவராட்சி ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் பதினான்காயிரம் கரம் பலகைகள் மற்றும் பதினான்காயிரம் தாயக்கட்டைகளை கொள்வனவு செய்ததில் சுமார் மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அரசியல் லாபம் பெறும் நோக்கில் விளையாட்டுக் கழகங்களுக்கு அவற்றை விநியோகித்ததன் மூலம் பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தவறிழைத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிரான ஆட்சேபனைகள் தொடர்பான தீர்ப்பு இன்று வழங்கப்படவிருந்த போதிலும் தீர்ப்பு இன்னும் தயாராகாத காரணத்தினால் அதனை மார்ச் இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக மேல் நீதிமன்ற நீதிபதி அறிவித்தார்.
இலங்கையின் பல்கலைக்கழக கல்வி இளைய தலைமுறையினருக்கு பொருத்தமானதல்ல என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே பல்கலைக்கழக கல்வி முறையில் மாற்றம் வேண்டுமென அவர் இன்று தமது நாடாளுமன்ற உரையின் போது வலியுறுத்தியுள்ளார்.
எங்களுடைய பல்கலைக்கழகங்களில் கற்று வெளியேறியவர்கள் எங்களிடம் தொழில் கேட்பதில் எந்த விதமான வாத பிரதிவாதமும் இருக்க முடியாது. அவர்கள் இப்போது ஆசிரியர் தொழிலை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். அதிலிருந்து அவர்கள் அந்த தொழிலை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதற்கான தீர்ப்பு என்பது, தீர்மானம் என்பது கட்டாயம் அவசியமாக இருக்கின்றது. தொழிலுக்குரியவர்களை நாங்கள் பயிற்றுவித்து பல்கலைக்கழகத்திலிருந்து எடுக்கின்ற போது அவர்கள் சுயமாக தொழில் செய்யக்கூடிய விதத்தில் அந்த பாட விதானம் இருக்க வேண்டும். இன்னும் பத்து பேருக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்கலைக்கழகங்களில் இருக்கின்ற பாட விதானங்கள் மாற்றியமைக்கப்பட வேண்டும். அவர்கள் வெளியேறியவுடன் அரசிடம் தொழிலை கேட்கின்ற அளவுக்கு தான் இப்போது இருக்கின்ற கற்றலும் பல்கலைக்கழக பாட விதானமும் அமைந்திருக்கின்றது. எனவே பல்கலைக்கழகம் வழங்குகின்ற கல்வி அறிவுசார் கல்வியாக இருக்கின்றதே ஒழிய மனப்பாங்கில், திறன்களில், பிரயோகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இல்லை.
இனவாதமில்லாத அரசாங்கம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் தற்போது மன்னார் மற்றும் புத்தளம் பாதையை நிரந்தரமாக மூடுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
நாங்கள் உங்களின் மீது ஒரு நல்லெண்ணம் கொண்டிருந்தோம். ஏன் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நல்லெண்ணம் கொண்டோம். அது மாத்திரம்தான் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் காணுகின்ற ஒரு நல்ல ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் புத்தளம் மன்னார் பாதையை நிரந்தரமாக மூடுவதற்கான துரோகத்தை செய்கின்றது என்றால் அதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. உங்களுக்கு முட்டு தூக்குகின்ற, உங்களுக்கு நீங்கள் எதைத்தான் செய்தாலும் நியாயம் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் எமது சமுதாயத்திலும் இருக்கிறார்கள். இல்லை என்று நான் சொல்லவில்லை. நாங்கள் நீங்கள் செய்கின்ற நல்லதை நல்லதாக சொல்லுகிறோம். நல்ல விஷயத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேசவில்லை. ஆனால் புத்தளம் மன்னார் பாதையை மூடுவீர்களாக இருந்தால் இது முஸ்லிம்களுக்கான பாதை அல்ல, அல்லது தமிழர்களுக்கான பாதை அல்ல, இது நாட்டுக்கான பாதை. எனவே தயவு செய்து விலங்குகளை பாதுகாக்கிறோம் என்று மக்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு முடிவை இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடாது.
பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். கடற்றொழில் நடவடிக்கைக்கு இயந்திர உபகரணங்களை பயன்படுத்துவதை அரசாங்கம் தடை செய்துள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நடத்தப்பட்ட போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு வாகரை கடற்றொழிலாளர்கள் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணைய தளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அர்ஜென்டினாவுக்கு நாடு கடத்துமாறு அந்த நாட்டு நீதிமன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோரை போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் சிறைப்பிடித்த அமெரிக்கா அவர்களை தங்களது நாட்டுக்கு அழைத்துச் சென்றது. அத்துடன் அவர்கள் மீது அமெரிக்க நீதிமன்றில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குக்காக நிக்கோலஸ் மதுரோவை நாடு கடத்துமாறு அமெரிக்காவிடம் அர்ஜென்டினா கோரிக்கை விடுத்துள்ளது. நிக்கோலஸ் மதுரோ மீது மனித உரிமை அமைப்புகளால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அர்ஜென்டினாவில் பியூனஸ் அயர்ஸில் உள்ள நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. அதற்கமைய இந்த வழக்கு விசாரணைக்காக நிக்கோலஸ் மதுரோவை அர்ஜென்டினாவுக்கு நாடு கடத்துமாறு அர்ஜென்டினா நீதிமன்ற நீதிபதி செபாஸ்டியன் ராமோஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சமூக வலைத்தளங்கள் மற்றும் இணைய விளையாட்டுகளூடாக சிறுவர்களை இலக்கு வைத்து பாரிய அளவிலான பாலியல் துஷ்பிரயோக குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் இருபத்தேழு வயதுடைய நபரொருவரை குயின்ஸ்லாந்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
ஆஸ்திரேலியா மற்றும் ஏனைய பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த சுமார் நானூற்று ஐம்பத்தொன்பது சிறுவர்கள் இந்த நபரின் மூலம் பாதிக்கப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் முதல் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்த நபருக்கு எதிராக ஐநூற்று தொன்னூற்று ஆறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அவரது இலத்திரனியல் சாதனங்களை பரிசோதித்த காவல்துறையினர் அவற்றில் இருபத்தி மூன்றாயிரத்துக்கு மேற்பட்ட பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை கண்டறிந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆஸ்திரேலியாவையும் ஏனையோர் ஆங்கிலம் பேசும் நாடுகளையும் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் ஏழு முதல் பதினைந்து வயதிற்குட்பட்ட சிறுவர்களாகுவர். அதன்படி இதுவரை முன்னூற்று அறுபது சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏனையோரை அடையாளம் காணும் பணிகள் சர்வதேச ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படுகின்றன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
சர்வதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் காரணமாக இலங்கையில் இன்று தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் அவதானிக்கப்பட்டன. அதன்படி இன்றைய நாள் ஆரம்பத்தில் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் மாற்றமின்றி இருந்த போதும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் உயர்வு மாற்றத்தை கொண்டிருந்தது. எனினும் இன்று மாலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஐயாயிரம் ரூபாயால் உயர்வடைந்து மூன்று லட்சத்து தொன்னூறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எழுநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடரின் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை பாகிஸ்தான் புறக்கணிக்க தீர்மானித்துள்ளமை தொடர்பில் தொடர்ந்தும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. இலங்கையில் இடம்பெறும் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை பாகிஸ்தான் புறக்கணித்தால் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு அபராதம் மற்றும் நிதி நிறுத்தம் போன்ற கடும் தண்டனைகள் விதிக்கப்படலாம் என இந்திய தரப்பு எதிர்பார்க்கிறது. எனினும் இந்த தண்டனையிலிருந்து தப்புவதற்காக சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஃபோர்ஸ் மஜாஸ் விதியை பயன்படுத்த பாகிஸ்தான் முயற்சித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவுக்கு எதிராக விளையாட பாகிஸ்தான் அரசாங்கமே தடை விதித்துள்ளதாலும் அது தங்களின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது என்று சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் வாதிட பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கொழும்பில் நடைபெறவுள்ள இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் தமது நாட்டு அணி பங்கேற்கப் போவதில்லை என்ற முடிவில் பாகிஸ்தானிய அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மீண்டும் அறிவித்துள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தினத்தில் யுத்த வெற்றியை பற்றி பேசாத ஜனாதிபதி நாமல் ராஜபக்ஷ கடும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அமெரிக்க பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீன் ஆவணத்தில் இலங்கையின் பெயரும் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பாடசாலை மட்டத்தில் பெற்றோர்களிடம் அறவிடப்படும் நிதி குறித்து பிரதமர் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்புடன் மேலதிக கொழுந்தை பறிக்குமாறு வற்புறுத்தல். முல்லோயாவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அரசாங்கத்தின் செயற்பாடு குறித்து ரிஷாட் பதியுதீன் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பாலியல் தொந்தரவால் நானூற்று ஐம்பத்தொன்பது சிறுவர்கள் பாதிப்பு. ஆஸ்திரேலியாவில் அறுநூறுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளுடன் நபரொருவர் கைதானார்.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.